அண்ணனுடைய வீட்டுக்கு போகிறாங்க கண்ணன் ஐஸ்வர்யா. ஜீவாவுடைய மாமனார் வீட்டுக்கு போகிறாங்க கண்ணன் ஐஸ்வர்யா. ஜீவா ரொம்பவே சந்தோஷமாக ஜாலியாக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் மீனாவுடைய அப்பா தெரியாதனமாக வாயை விட்டாடுறாங்க. நீ இப்போ தான் வேலைக்கு போயிருக்கிற, அதுக்குள்ளேயே இவ்வளோ பெரிய மண்டபத்தில் வந்து நீ வளைகாப்பு ஃபங்க்ஷனை நடத்த போறியா, இல்லை அந்த மண்டபத்துக்கு வெளியே ஏதாவது குடிசையை போட்டு நீ வளைகாப்பு நடத்த போறியா அப்படின்னு ரொம்பவே கிண்டலாகவும் நக்கலாகவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எதையுமே தாங்கிக்க முடியாத ஜீவா மாமனாரை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கெல்லாம் புத்தியே இல்லையா? உங்கள் வீட்டில இருந்து சம்மந்தப்பட்டவங்க யாராவது வந்திருந்தா இப்படி தான் நீங்கள் பேசியிருப்பீங்களா? அவங்க ஃபங்க்ஷன் சொல்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க, முடிஞ்சால் வாழ்த்துங்க, இல்லையா போயிட்டு கூட வாங்க, அதுவும் முடியலையா பேசாமல் இருக்கணும், தேவையில்லாமல் நீங்கள் வாயை விட்டுட்ருக்காதீங்க அப்படின்னு மிரட்டுறாங்க. ஜீவா தான் வீட்டுக்கார திட்டினதை பார்த்துக்கிட்டு இருந்த கலை மீனா வந்த ஒட்டி அப்படியே சொல்கிறாங்க. என்னதான் தான் வீட்டுக்கார வந்து குறை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மீனா அதை நம்புகிற மாதிரியே இல்லை. என்னோட ஜீவா பற்றி எனக்கு தெரியும், நான் அவங்க கூட 4 வருஷம் குடும்பம் நடத்திருக்கிறான், அப்பா தான் ஏதாவது பேசியிருப்பாங்க, உங்கள் வாயை அடக்கிக்கிட்டு இருங்க அப்படின்னு பயங்கரமாக திட்டியாடுறாங்க மீனாவுடைய அம்மாவையும் அப்பாவையும். அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஜீவா வெளியே இருந்து மீனாவை வந்து கட்டிப்பிடிச்சு கண் கலங்குறாங்க. என்னைய நீ இந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சுப்ப அப்படின்னு எனக்கு தெரியாது மீனா, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.